ஆன் பண்ணிட்டேன்.
ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். மாலை மதிய வணக்கம். ZENMART குமரமலை பிராஞ்சோட அட்சய குழுக்களில் பாகம் முதல்ல 7 நபர்களுக்கு இரண்டாவது மாத ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 நபர்களுக்கு 1.5 கிராம் தோடு. ஸோ இங்கே எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அதனால் செய்ய சொல்லி மறுபடியும் வந்ததுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ 7 பேருக்கு 1.5 கிராம் தோடு. ஸோ அதில் 9605 MS Manikandan son of Sakthivel, Karambakadu Peravurani. So நாட்டாணிக்கோட்டிலேருந்து போட்ட சீட்டு தான் அவங்களுக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு. அவங்களுக்கு ப்ரைஸை டெலிவரி பண்ணுறதுக்கு ஜென்மார்ட்லேருந்து வந்திருக்கோம். வாழ்த்துக்கள். 2000 ரூபா கட்டினதுக்கு 1.5 கிராம் தோடு. நகையோட ரேட்லாம் நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வாழ்த்துக்கள். 2000 ரூபா கட்டினதுக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது சீட்டுகள் சேர்ந்து
இல்லை, இது வரையும் இந்த மாதிரி பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம்.
First time. இப்போ ஏற்கனவே சீட்டு போட்டிருக்கீங்க, ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டாக விழுந்திருக்கு.
இந்த ரெண்டு சீட்டு போட இந்த சீட்டில் விழுது. ஆமாம் ஆமாம், நிறைய சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
ரொம்ப சந்தோஷம். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம், நான் சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது இந்தோட விளக்கத்தை எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாரும் பயன்பெறணும்.
நாங்கள் நிறைய இடத்துக்கு சொல்லியிருக்கிறோம்.
சரி, சூப்பர்.
ஆ ஓகே.
வாழ்த்துக்கள்.
ஆ ஆ.
மேல் மேலும் வர வாழ்த்துக்கள். நன்றி.